வணக்கம், இது ஐபிசி தமிழின் Seithiveechu. இன்றைய Seithiveechu, iran தனது அரசு தலைவர் உட்பட்ட ஒன்பது முகங்களை துன்பியல் விபத்து ஒன்றில் இழந்த விடயங்களையும் இலங்கை நிலவரங்களையும் தாங்கி வருகிறது. ஈரானிய அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசி மற்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் உட்பட்ட ஒன்பது பேரின் உயிரிழப்புகள் முடிக்கப்பட்டுள்ளன. இவர்களின் உயிரிழப்புகள் முடிக்கப்பட்ட சம்பவத்துக்கு திகிலூட்டும் விபத்து கதைகள் கூறப்பட்டாலும் இந்த கதைகளுக்கு பின்னால் உறுதிப்படுத்தல்கள் இல்லாமல் விட்டாலும் israel மற்றும் அமெரிக்கா மீதான சுட்டுவிரல்களும் மொசாட் மற்றும் சிஐஏ ஆகியவற்றின் செயற்திட்டங்கள் குறித்த செய்திகளும் வேறு வழியின்றி நிழலாடத்தான் செய்கின்றன. ஈரானிய அரசு தலைவர் குழு பயணித்த உலங்குவானூர்தி நேற்று மாலை முதல் மாயமான நிலையில் இன்று காலை குறித்த உலங்குவானூர்தி விபத்துக்குள்ளான இடத்தை ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்கள் கண்டுபிடித்த பின்னர் இந்த துன்பியல் பலிகளின் கதைகள் வெளிவந்தன. இந்த விபத்தில் அறுபத்தி மூன்று வயதான அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல் ஹாயன் உட்பட ஒன்பது பேர் பலியானமை ஈரானிய ஊடகங்களால் இன்று காலை உறுதிப்படுத்தப்பட்டன. இதன் பின்னர் அதிகாரபூர்வமாக ஈரானிய அரசாங்கத்தால் இந்த மரணங்கள் உறுதிப்படுத்தப்பட்டன. குறிப்பாக அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசியின் சமூக வலைத்தள பக்கங்களில் குர்ஆனின் வசனங்கள் பகிரங்க வசனங்கள் பகிரப்பட்டு மரணம் உறுதிப்படுத்தப்பட்டது. இத்தனைகள் ஈரானிய அரச ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்டு வருகின்றன. அரசு தலைவர் பலியானதை அடுத்து ஈரானிய அமைச்சரவை இன்று அவசரமாக கூடி அடுத்து மேற்கொள்ள வேண்டிய விடயங்கள் குறித்த ஆய்வுகளை செய்தது. இந்த கூட்டத்தில் அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசி வழக்கமாக அமரும் நாற்காலி கருப்பு துணியொன்றால் மூடப்பட்டிருந்ததை அவதானிக்க முடிந்தது. விபத்தில் கொல்லப்பட்ட அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசி உட்பட்டவர்களின் உடலங்கள் விபத்து இடம்பெற்ற இடத்திலிருந்து மீட்கப்பட்டு தப்ரிஸ் நகருக்கு கொண்டு செல்லப்பட்டன. விபத்து இடம்பெற்ற இடத்திலிருந்து உடலங்கள் அனைத்தும் மீட்கப்பட்டதை அடுத்து தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள் நிறைவுக்கு வந்ததாக ஈரானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் கொடூரமான யுத்தத்தால் மத்திய கிழக்கு நிலவரங்கள் கொதிநிலையாக உள்ள சவாலான காலகட்டத்தில் iran எதிர்கொண்ட இந்த விபத்து அதற்கு மிகவும் சவாலான இன்னொரு காலகட்டத்தை உருவாக்கியுள்ளது. ஆயினும் இது ஒரு சவாலான காலமல்லவென ரைசியின் இழப்புக்கு பின்னர் ஈரானிய அரசாங்கம் மக்களை திடமூட்ட தலைப்படுகிறது. இஸ்ரேலுடன் iran பல ஆண்டுகளாக நிழலான யுத்தம் ஒன்றை நடத்தினாலும் கடந்த மாதம் அது நிஜமான போராக வெடித்த நிலையில் இப்ராஹிம் ரைசியின் இழப்பு இஸ்ரேலுக்கு மத்திய கிழக்கு களமுனையில் சாதகங்களை ஏற்படுத்துமா என்பதை எதிர்வரும் நாட்கள் தான் புலப்படுத்திக் கொள்ளக்கூடும்.
கடந்த மாதம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் அதிருப்திக்கு மத்தியில் இலங்கைக்கு ஒரு நாள் பயணமாக சென்ற இப்ராஹிம் ரைசி ஈரானிய நிதியுதவியில் இலங்கையில் நிர்மாணிக்கப்பட்ட உமாஓயா நிர்மாண திட்டத்தை திறந்து வைத்திருந்தார். ஈரானிய அரசு தலைவருடன் இலங்கைக்கு பயணித்த ஈரானிய உள்துறை அமைச்சரை கைது செய்யுமாறு அர்ஜென்டினா ஸ்ரீலங்காவுக்கு கோரிக்கை விடுத்ததால் தனது இலங்கை பயணத்தை நிறுத்தி கொண்ட ஈரானிய உள்துறை அமைச்சர் பாகிஸ்தானிலிருந்து நேராக ஈரானுக்கு திரும்பியிருந்தார். ஈரானிய அரசு தலைவர் தனது இலங்கை பயணத்துக்கு முன்னர் பாகிஸ்தானில் வைத்து விடுத்த சூளுரையில் iran மீது israel பெரிய தாக்குதல்களை நடத்தி சீண்டினால் israel அழிக்கப்படும் எனவும் சியோனிச ஆட்சியில் எதுவுமே மிச்சமிருக்காது எனவும் சூளுரைத்த நிலையில் இன்று அவ்வாறு சூளுரைத்த ரைசி உயிருடன் இல்லை. ரைசியும் அவரது குழுவும் மரணமடைந்தமைக்கு ஒரு விபத்து தான் காரணம் என கூறப்பட்டாலும் இந்த விபத்தின் பின்னால் இருக்கக்கூடிய சதி கோட்பாடுகள் உட்பட்ட காரணிகளை இப்போதைக்கு மறுத்துக் கொள்ள முடியாது. தெஹ்ரானின் சர்ச்சைக்குரிய அணுத்திட்டம், உக்ரேனிய போரில் ரஷ்யாவுக்கு iran வழங்கும் முக்கியமான இராணுவ உதவிகள் ஆகியன iran மீதான அழுத்தத்தை அமெரிக்கா மேற்பார்த்த மேற்குலகிடமிருந்து கடுமையாக எழுப்புவது குறித்த செய்திகளை நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். இந்த நிலையில் ஈரானின் மத்திய கிழக்கு பங்காளிகளில் ஒன்றான ஹமாஸ் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதியன்று israel மீது அதிரடியான ஒரு தாக்குதலை நடத்திய நாளில் இருந்து மத்திய கிழக்கு முழுவதும் ஈரானுடன் இணைந்த புரக்சி குழுக்களை, அதாவது ஈரானிய ஆதரவு குழுக்களை இஸ்ரேலின் மொசாட் மற்றும் அமெரிக்காவின் சிஐஏ ஆகியன தீவிரமாக கவனித்துக் கொண்டன. இவ்வாறான கவனிப்பு நிலையின் ஒரு கட்டமாக டமஸ்கஸில் உள்ள ஈரானிய ராஜதந்திர வளாகத்தில் israel ஒரு அதிரடியான தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலில் ஈரானிய புரட்சிகர குட்ஸ் படையணியின் உயர்மட்ட தளபதி முகமது ரெஜா யஹோதி மற்றும் மூத்த தளபதி முகமது ஹாடி ஹாஜி ரஹ்மி உட்பட ஏழு முக்கியமான படைய முகங்கள் பலியாகியிருந்தன. சிரிய தலைநகரில் உள்ள தனது ராஜதந்திர வளாகத்தின் மீது israel நடத்திய இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக கடந்த மாதம் பதினான்காம் தேதி israel மீது ஆளில்லா வான்கலங்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் ஈரானும் ஒரு பதிலடியான தாக்குதலை நடத்தியிருந்தது. iran இந்த தாக்குதலை நடத்த ஈரானின் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலும் ஒரு வான்வழி தாக்குதலை iran மீது நடத்திய நிலையில் இப்போது israel மீது iran நடத்திய தாக்குதல் இடம்பெற்று ஒரு மாதம் கழித்து ஈரானிய அரசு தலைவர் குழு பயணித்த உலங்கு வானூர்தி விபத்தை எதிர்நோக்கியுள்ளது. என்னதான் ஈரானுக்கு அமெரிக்கா எதிரி நாடாக இருந்தாலும் அதன் அரசு தலைவர் ரைசியின் குழு பயணித்தது அமெரிக்க தயாரிப்பான பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தியில் தான். முதலில் அமெரிக்காவிலும் பின்னர் கனடாவிலும் தயாரிக்கப்பட்ட இந்த பெல் ரக உலங்கு வானூர்திகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுகளில் அப்போது அமெரிக்காவின் நட்பு நாடாக இருந்த ஈரானில் ஷாவின் ஆட்சி காலத்தின் போது இந்த உலங்கு வானூர்திகள் ஈரானுக்கு வழங்கப்பட்டிருந்தன. அப்போது அமெரிக்க படைத்துறையின் முக்கிய நட்சத்திரங்களில் ஒன்றாக இந்த பெல் ரக உலங்கு வானூர்திகள் இருந்தன.
பல வருடங்களுக்கு முன்னர் ஈரானுக்கு வழங்கப்பட்ட இந்த பெல் ரக உலங்கு வானூர்திகளை iran இப்போதும் பாவனை செய்து கொள்கின்றது. ஆனால் அமெரிக்கா iran மீது விதித்த பொருளாதார தடைகள் காரணமாக இந்த பெல் ரக உலங்கு வானூர்திகளுக்குரிய உதிரி பாகங்களை பெறுவதில் iran கடுமையான சவால்களை எதிர்நோக்கிய நிலையில் முறையான உதிரி பாகங்கள் கிட்டாத காரணத்தாலும் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என அமெரிக்க பாதுகாப்பு ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இதற்கும் அப்பால் விபத்து இடம்பெற்ற அஜர்பைஜானை ஒட்டிய வடமேற்கு ஈரானில் கடந்த சில நாட்களாக வானிலையும் மிக மோசமாக இருந்ததாகவும் செங்குத்தான மரங்கள் நிறைந்த இந்த அடர்ந்த வன மலைப்பகுதியில் கடுமையான மூடு பனியும் சூழ்ந்திருந்த நிலையில் விபத்து இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. ஆனால் இவ்வாறான ஒரு காலநிலை சீர்கேடுகளுக்கு மத்தியில் ஏன் ஈரானிய அரசு தலைவரை ஏற்றிச் சென்ற உலங்கு வானூர்தியை உலங்கு வானூர்தியின் ஓட்டி செலுத்தினார் என்பதும் புதிய ஐயங்களை உருவாக்கி வருகின்றது. ஈரானின் தற்போதைய ஆன்மீக தலைவரான எண்பத்தைந்து வயதான கமேனி நோய்வாய்ப்பட்டிருப்பதால் அவருக்கு பின்னர் இந்த ஆன்மீக தலைவர் பொறுப்பை தற்போதைய அரசு தலைவரான இப்ராஹிம் ரைசி ஏற்றுக்கொள்ளலாம் என நம்பப்பட்ட நிலையில் ஈரானின் எட்டாவது அரசு தலைவர் ஒரு உலங்கு வானூர்தி விபத்தில் கொல்லப்பட்டதான வரலாற்று பதிவு தற்போது எஞ்சியுள்ளது. ஈரானிய இஸ்லாமிய குடியரசின் அரசியல் பிரமிட் கட்டமைப்பில் அதிஉயர் அதிகாரங்களை கொண்டவர் ஈரானிய ஆன்மீக தலைவர். அவ்வாறாக ஆன்மீக தலைவர் கொண்டுள்ள அதிகாரங்களுக்கு பின்னர் அதிகாரம் கொண்ட இரண்டாவது நபராக அரசு தலைவர் இருக்கின்றார். அந்த வகையில் ரைசி இரண்டாவது வலுவான நபராக ஈரானில் உள்ள நிலையில் அவர் இப்போது விமான விபத்தில் கொல்லப்பட்டுள்ளார். இனி ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி ஒப்புதல் வழங்கினால் தற்போது ஈரானின் துணை அரசு தலைவர் பொறுப்பில் உள்ள முகமது மொக்பர் புதிய அரசு தலைவராக பொறுப்பேற்க கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவை ஈரானில் இடம்பெற்ற துன்பியல் விபத்து குறித்த விடயங்கள். அடுத்து இலங்கை நிலவரத்தை சுருக்கமாக நோக்கினால் ஸ்ரீலங்காவின் எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் யோசனைக்கு நேற்று தமிழரசு கட்சியின் மத்திய குழு சிவத்த கொடியை உயர்த்தியுள்ளது. நேற்றைய பதிவில் கூறப்பட்டது போலவே இந்த தேர்தல் தொடர்பாக உரிய காலத்தில் கட்சி தீர்மானம் எடுக்கும் என்ற வழமையான வளவளா தந்திரோபாயத்துடன் இந்த விடயத்தில் முடிவு எடுக்கப்பட்டது. தமிழரசு கட்சியின் முக்கிய முகமான ஸ்ரீதரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் உட்பட்டோர் கொள்கை ரீதியாக தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் திட்டத்தை ஆதரித்துக் கொண்டாலும் அதே மத்திய குழுவில் பங்கெடுத்த C V K Sivagnanam, Kurukularaja, Kulanayagam, Kugathasan, Kalaiyarasan, Arnold, Ilanchezhiyan உட்பட்டோர் இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்த்ததால் மத்திய குழு கூட்டத்தில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை களமிறக்குவது தொடர்பான விடயம் கடுமையான வாத பிரதிவாதங்களுக்கும் கொதிநிலைக்கும் உள்ளாக்கப்பட்டது. இந்த வாத பிரதிவாதங்களின் முடிவில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் தொடர்பாக தென்னிலங்கையின் பிரதான வேட்பாளர்கள் தமது களமிறக்கங்களை அதிகாரபூர்வமாக அறிவித்து தமது தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்ட பின்னர் உரிய வேளையில் தேர்தல் குறித்து தமிழரசு கட்சி ஒரு முடிவை எடுக்கும் என தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது.
தமிழ் பொது வேட்பாளர் திட்டத்தை முன்னெடுத்தால் சிங்கள தரப்பில் தமிழர்களின் வெறுப்புணர்வு எகிரும் என்ற சாரப்படவே இரா சம்பந்தன் தனக்கு கருத்து தெரிவித்ததாக மத்திய குழு கூட்டத்தில் குறிப்பிட்ட சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் திட்டம் முட்டாள்தனமான யோசனையொன்றோ அல்லது பைத்தியக்காரத்தனமான யோசனையொன்றோ தன்னிடம் இரா சம்பந்தன் எதுவுமே குறிப்பிடவில்லை எனவும் நேற்றைய கூட்டத்தில் குறிப்பிட்டார். இதேவேளை நேற்றைய மத்திய குழு கூட்டத்தில் சுமந்திரன் பங்கெடுத்த போதும் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது குறித்து அவர் அதிகமான கருத்துக்களை வெளியிடாமல் மௌனத்தை காத்துக் கொண்டார். சுமந்திரனின் மௌனத்தை கண்ட தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா இந்த விடயத்தில் சுமந்திரனின் கருத்து என்ன என்பதை வெளிப்படையாகவே கோரிய போது இரா சம்பந்தன் தனக்கு கூறிய கருத்துக்களை சுமந்திரன் அப்போது வெளிப்படுத்திக் கொண்டார். தமிழரசு கட்சியின் நேற்றைய மத்திய குழு கூட்டத்தில் பொது வேட்பாளர் குறித்து இடம்பெற்ற வாத பிரதிவாதங்களுக்கு அப்பால் கட்சி எதிர்நோக்கும் சட்ட சவால்களை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து கவனம் எடுக்கப்பட்டது. அந்த வகையில் கட்சியின் புதிய தலைவர் தெரிவு உட்பட்ட அனைத்து பதவிகளுக்கும் தேர்தலை மீண்டும் நடத்துவதற்கு கட்சியின் மத்திய குழு கூட்டம் தீர்மானித்தது. குறிப்பாக சொந்த கட்சிக்கு எதிராகவே நீதிமன்றங்களில் வழக்கு தொடர்ந்த கட்சி உறுப்பினர்களிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அவர்களின் கோரிக்கைக்கு ஏற்ப கட்சியில் சில மாற்றங்களை செய்வது என்ற முடிவுகளும் எடுக்கப்பட்டுள்ளன. ஆக மொத்தம் தனது ஸ்லீப்பர் செல்கள் ஊடாக சுமந்திரன் தனது இலக்கை நெருங்கிக் கொள்ளும் வகையில் நகர்வுகள் இருந்ததையும் அவதானிக்க முடிந்தது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.